நான் உங்கள் பேர் சிங்காரவேலு பாலமணி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது நம்ம மைவித்திரிக்கு வந்து ஆதரவாக செயல்படும் ஒரு யூடியூபர், நான் அவரை புழுகு பிள்ளைன்னு கூப்பிடுவேன். என்ன, அந்த புழுகு பிள்ளையோட வீடியோவில் வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருந்தார். அதாவது எல்லாத்தையும் படித்த நீங்கள் 8வது பாயிண்ட்டையும் 9வது பாயிண்ட்டையும் ஏன் வந்து மறைச்சிட்டு மற்ற பாயிண்ட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னு ஒரு கமெண்ட்ல வந்து அவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். மொதல் அவரோட இது வந்து பார்த்தீங்கன்னா 8வது பாயிண்ட்டும் 9வது பாயிண்ட்டும் வந்து அந்த கமெண்ட்ல இருக்குது. அப்புறம் பார்த்தா அந்த கமெண்ட்ல அந்த இதை காணும். அப்புறம் மறுபடியும் அந்த நபர் வந்து மறுபடியும் போட்டிருக்கிறாரு. அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டாங்க. அதை இவங்க டெலீட் பண்ண காட்டியும், ஏன்னா இவங்க ஆதரவான கமெண்ட்டை மட்டும் அதில் வச்சுக்காங்க. ஆப்போசிட்டாக போடுற கமெண்ட் வந்து நான் போடுற எந்த கமெண்ட்டுமே அதில் போகாது. அதுக்கு ஆதரவாக, அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது என்ன ஒரு அதெல்லாம் எந்த ஜென்மத்தில் சேர்த்ததுன்னு தெரியல. அதுக்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் வந்து எவ்வளோ பொறுத்து பொறுத்து போனேன். ஏன்னா இப்போ என்னன்னா, என் மேலே வழக்கு தொடுக்கணும் போடுங்க. மையத்திரையை பற்றி பேசினா வழக்கு தொடுப்பீங்களா? போடுங்கப்பா. ஏற்கனவே கோயம்புத்தூர் அந்த கட்சி பிரமுகர் மேலே வந்து 7000 சில்லற வழக்கு புகார்கள் கொடுத்தீங்க. என்ன அதோட இது ஒன்று போதும், அவ்வளோதான். மற்றபடி மையத்திரியை பற்றி பேசணும்னா ஒரு இதை பற்றி பேசுறதுக்கு வந்து பொது வெளிக்கு வந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் தான். மல்லாக்கப்படுத்திட்டு எச்ச துப்பிட்ட என்ன, இன்னைக்கு துப்புற எச்சம் ஏன் எனக்கு ஒன்றும் பாதிப்படையல. துப்புற எச்செல்லாம் இதை தகவல் கொண்டு போய் அந்த புழுகு பிள்ளைகிட்ட கொடுத்தீங்க பார், உங்களுக்கு தான் சமர்ப்பணம் அத்தனையும். அது தெரியும் நான் எப்படிப்பட்டவன்னு. அதனால் வந்து யாரும் இது ஒன்றும் பெருசாக சீரியஸாக எடுத்துக்கல. என்ன எடுத்துக்கிட்டாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என் வாழ்க்கையை நான் வாழ்கிறேன், அவ்வளோதான். என்ன ஒவ்வொருத்தரும் வந்து தேடிட்டு வந்து நான் வந்து கற்பழிச்சு சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. என்ன சைபர் கிரைமில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம், ரெண்டு பேருமே கொடுத்துருக்குறோம். அந்த பொண்ணு கொடுத்துருக்குறோம், நானும் கொடுத்துருக்குறோம். ஏன்னா நாளைக்கு திருப்பூரில் வந்து விசாரணை இருக்குது.
இன்னும் 2 நாள் விசாரணை இருக்குது. திருப்பூர் சைபர் கிரைமில் வந்து விசாரணை இருக்குது. என்ன அப்போ அந்த பொண்ணு நானும் தான் போவோம். உடனே போட்டோ எடுத்து உடனே சொர்ணம் பாலுமணியும் உங்களை சுத்துகிறார்கள் அப்படின்னு போகிறீங்களா, ஜாலியாக இருக்கும். ஏன்னா இன்னும் மல்லாக்கப்படுறது எவ்வளோ எசத்துக்கு இருபது துப்பிங்க எல்லாம் உங்கள் குடும்பத்து மேலே தான் வருது. ஏன்னா எவன் கொண்டு போய் இந்த இதை கொடுத்தீங்களோ அந்த புழுகு பிள்ளைகிட்ட, ஏன்னா மிகப்பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா, அவங்க அப்பா உங்க குடும்பம் சேர்ந்து பண்ண நம்பிக்கை துரோகத்துக்கு வந்து இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிற பரிசுகள். ஏன்னா ஒரு விதத்துல வந்து நான் இதை வந்து சந்தோஷப்படக்கூடாது, என் மகன் தான் அதுவும். ஆனால் இருந்தாலும் வந்து நீங்களே போய் காசை கொடுத்து என்ன நீங்களே துப்பிக்கிறீங்க பாரு மேலே. இதுதான் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியை தருது. இந்த கேட்டீங்கன்னா இதெல்லாம் வந்து அவங்க அவங்க குடும்பத்து மேலே நீங்கள் துப்புற காய் கழுவி கழுவி ஊற்றுறதெல்லாம் அவங்க குடும்பத்தை பற்றி தான். ஏன்னா ஒரு அதாவது நான் வந்து ஒரு சில இடத்துல சொல்லுவேன், ஒரு முட்டாள் பெண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவதும், ஒரு புத்திசாலி பெண்ணை உதாசீனப்படுத்துவதும் ஒரு குலமே அழியும் சொல்லுவேன். ஒரு குலமே அழியணும்னா ஒரு முட்டாள் பெண்ணை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது, ஒரு புத்திசாலி பெண்ணை உதாசீனப்படுத்தணும்னா அந்த குலமே அழிஞ்சு போயிடும். இந்த ரெண்டு கேட்டகரி பொண்ணுங்களால ஒரு குலம் அழியறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதை வந்து இந்த காணொலி சொல்லி வந்து அந்த பொண்ணு எந்த கேட்டகரியோ தெரியல, அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் முதல் கேட்டகரி. என்ன அப்படியா இருந்ததுன்னா தன் மகளை பற்றி இப்படி பேசுறதுக்கு அனுமதிச்சிருப்பாங்களா, தன் மருமகளை பற்றி பேசுறதுக்கு அனுமதிச்சிருப்பாங்களா, தன் மனைவியை பற்றி பேசுறதுக்கு ஒரு உண்மையிலேயே சொல்ற ஒரு நல்ல கணவனாக இருந்தா என்ன அனுமதிச்சிருப்பாங்களா? கொண்டு போய் அப்படியே கீழே பிரதீப் சாமியல்னு ஒரு ஃபேக் ஐடியில் போயிட்டு இஷ்டத்துக்கு கொடுத்துட்டு ஒரு தகவலை கொடுத்து கடைசியில் என்னாச்சு, அந்த பொண்ணை பேசுகிற பேச்சு, அந்த பொண்ணை எண்ணெய் வச்சு பேசுகிற பேச்சு, எனக்குலாம் இதெல்லாம் சுத்தமாக எனக்கு கவலையே இல்லை. நீங்கள் அவ்வளோ வேணா கமெண்ட்ல ஊற்றுங்கப்பா, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஏன்னா பணம் கொடுத்து அவர்களே அவர்கள் முகத்தில் காரி துப்பி கொள்கிறார்கள். மல்லாக்கப்படுத்திக் கொண்டு காரி துப்பினால் என்ன நிலை என்று தெரிஞ்சே கொண்டு போய் கொடுத்து மல்லாக்கப்படுத்தி காரி துப்பிக்கிறாங்க. அந்த ஊருக்குள்ள வந்து இந்த சொர்ணத்தோட உறவினர்கள்லாம் தலை நிமிர்ந்து நடக்க முடியும்னு நினைக்கிறீங்க? சொந்த காசுல சூனி வச்சுக்கிறது தான். ஆக்சுவலி எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஏன்னா என்னோட கேரக்டர் தெரிஞ்சவங்க எப்படின்றது தெரிஞ்சுக்காங்க. ஏன்னா நல்லதுன்னா எந்த அளவுக்கு இறங்கி போய் செய்வேன், ஏன்னா அதே செய்யக்கூடாதுன்னு மனசு வச்சிட்டேன்னா என்னோட இப்போ கருணைன்றது கொஞ்சம் கூட இருக்காது என்கிட்ட. கண்டு காணாமல் போகக்கூடிய ஆள் நான். நான் உதவி செய்யணும்னு நினைச்சேன்னா எந்த நிலைக்கும் இறங்கி செய்யும். அந்த டாபிக்லேருந்து வரலாம். நம்ம புழுகு பிள்ளை பண்ண காமெடியை பார்ப்போம் கொஞ்சம். என்ன சொன்னாரு? சக்தி ஆனந்தன் 10 பைசா தரமாட்டேன், 10 பைசா தரமாட்டேன்னாரா?
யாருக்கும் 10 பைசா தர மாட்டேன்னு அவர் அப்படி ஸ்ட்ராங்கா நின்னாரா?
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த.
சொன்னாரா சத்யானந்தா அவர்கள், 10 பைசா கொடுக்க மாட்டேன் யாருக்குமே, 10 பைசா கொடுக்க மாட்டேன். நான் தப்பல்ல, எதுவுமே செய்யல, என்ன எனக்கு வேணா பண்ணிட்டு போட்டோம், let them enquire my company, என்ன வேணா விசாரிக்கட்டும், நான் விசாரணைக்கு நான் கண்டிப்பா வந்து ஒத்துழைப்பு கொடுப்பேன். அதற்கு பிறகு இந்த கம்பெனி கிளீன் அப்படி சர்டிபிகேட்டோட தான் நான் வெளியே போவேன். நான் யாருக்கும் 10 பைசா காசு தர மாட்டேன்னு ரொம்ப தெளிவா இருந்திருக்கார் சத்யானந்தன் அவர்கள்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
கெஞ்சினாரா அடி கெஞ்சினாரா? நான் எங்கிட்ட எத்தனை கேஸுக்கு தான் அலையிறதுன்னு.
நான் சொல்லுங்க, நான் சொன்னா கூட பொய்ன்னு சொல்லுவீங்க. இவங்களுக்கு ஆதரவாக வீடியோ போடும் எம்எச்ஐ கிங் அப்படின்றவர் வந்து இந்த பதிவு போட்டிருக்கிறாரு யூடியூப்ல. அது வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க அதை வந்து கொஞ்சம் நிறுத்தி பாருங்க. என்ன அதில் வந்து நீதிமன்றத்தில் வந்து மனுதாரர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவர்களுக்கு செலுத்த வேண்டிய பணத்தை செலுத்தி விடுகிறேன். யாருக்கு? புகார்தாரருக்கு. அந்த லைனை படிச்சீங்க. இதெல்லாம் வந்து அப்படியே அப்படியே அந்த 8வது பாயிண்ட்ல வருது. இதெல்லாம் அப்படியே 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 ஜம்ப் பண்ணிட்டேன். நம்ம புழுகு பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே ஜம்ப் பண்ணி போயிட்டு கதை விட்டாரு. இவரு விட்ட கதையில வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹைலைட்டான கதை. அதான் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது ஒரு நபர் வந்து இவரோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் போட்டிருக்கிறார், நீ ஒரு நல்ல ஜென்டில்மேனாக இருந்தா என்ன 8வது 9வது இதை வந்து ஏன் படிச்சு மக்களுக்கு காட்டல, அதை காட்டாம நீ எதுக்கு தாண்டி போன அப்படின்னு கேட்டு ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். அதை வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நான் ஃபர்ஸ்ட் அதை படிச்சு தாண்டி போயிட்டு அதுக்கப்புறம் அதை ஸ்கிரீன்ஷாட் எடுக்கலாம்னு போது இவங்களுக்கு ஆதரவான கமெண்ட்ஸுகளை வைத்துக் கொண்டு இவங்களுக்கு எதிரான கமெண்ட்ஸுகளை வந்து ஆஃப் பண்ண டெலீட் பண்ணிட்டாங்க.
Now it is stated by the petitioner that the petitioner bar A23 Act 23 is ready and willing to deposit the amount of the above said complaints.
okay, நானும் அதை ஒரு சில ரொம்ப ஆபாசமாக தான் நானும் அந்த வேலையை செய்யறது தான் இருக்கட்டும். இது ஒன்றாச்சுங்களா. இதுல வந்து அந்த நபர் மறுபடியும் ஒரு இது போட்டிருக்கிறார். அந்த 8வது point, அதாவது அந்த 8வது பாயிண்ட் என்ன ஏதுன்றதை கேட்டு போட்டிருக்கிறாரு.
But the alteration report was filed on 17/7/2024.
அந்த 8வது பாயிண்ட்டை படிக்கிறேன் பார்த்துங்க. என்ன
In this report, there are 71 accused in this case. The petitioner was accused and arraigned as A23, Act 23, அப்புறம் Act 1 1 to Act 22 are financial establishments and companies. Further, it is stated by the investigation officer that the investigation so far made have disclosed evidence showing that all the accused have cheated 9,53,000 2058 innocent investors and collected to the tune of 2451.3.0 crores. இது வந்து எட்டாவது பாயிண்ட்டுங்க. என்ன, ஒன்பதாவது பாயிண்ட்டு கையோட படிச்சிடுறேன். அதோட தமிழாக்கம் உங்களுக்கு வந்து தமிழில் தரேன் நான். ஏன்னா கூகுள் டிரான்ஸ்லேட்டில் தமிழ்லேயே தரேன் நான். The counsel for the petitioner, ஒன்பதாவது பாயிண்ட் இது. The counsel for the petitioner argued in detail about the offence mentioned in the FIR. The accused was sent to police custody on 10/7/2024 as per the order of this court in criminal metropolitan number 17 1702/2024. அதாவது criminal metropolitan number 1702/2024. After completion of the police custody, the accused was produced before this court on 17/7/2024. At that time, the complainant filed a report for section addition and accused addition. Apart from the FIR mentioned sections, now we change alerted to section 5 of TNPID Act 1997. After completion of the police custody yesterday on 17/7/2024, the accused produced before this court. It is stated by the prosecution that this petitioner or accused is a main accused but perpetrator of this case. He is one of the director and started several companies as stated by the complaint. பத்தாவது point. The Honorable Supreme Court in 1987 SCC 364 bar State of Gujarat bar versus Mohammed Jitmalji Powerwal Had held as follows: the entire community is aggrieved if the economic offence who ruin the economy of the state are not brought to book, a murder may be. இது வந்து ஆங்கிலத்தில் வந்து நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டதுங்க. இப்போது மனுதாரர் மீது ஆக்ட் 23 தயாராக இருப்பதாக மனுதாரரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது மைவி 3 நிறுவனம் அல்லது திரு சக்தி ஆனந்தன். மேற்கண்ட புகார்தாரர்களின் சொர்ணம் பேபி முத்துக்காளை மற்ற இருவர் தொகையை டெபாசிட் செய்ய தயாராக உள்ளது. ஆனால் இதில் மாற்றம் என்னவென்றால் 17/7/2024 அன்று பொருளாதார குற்றப்பிரிவால் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் 71 பேர் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். மனுதாரர் குற்றம் சாட்டப்பட்டவர் A23 A1 முதல் A22 வரை நிதி நிறுவனங்கள் மற்றும் நிறுவனங்கள் மீதான புலனாய்வு அதிகாரியின் விசாரணையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அனைவரும் ஏமாற்றியதற்கான ஆதாரங்களை இதுவரை பொருளாதார குற்றப்பிரிவு விசாரித்த அதிகாரிகள் நீதிமன்றத்தில் கொடுத்த அறிக்கையில் 9,53,258 அப்பாவி முதலீட்டாளர்கள் மூலம் ரூ. 2450.30 கோடி பெறப்பட்டுள்ளது. ஒன்பதாவது பாயிண்ட். மனுதாரர் மைவி 3 தரப்பு வழக்கறிஞர் குறிப்பிட்ட குற்றங்கள் பற்றி விரிவாக வாதிட்டார். எஃப்ஐஆர் உத்தரவின்படி குற்றம் சாட்டப்பட்டவர் மைவி 3 அல்லது திரு சக்தி ஆனந்த் 10/7/2024 அன்று போலீஸ் காவலுக்கு அனுப்பப்பட்டார். இந்த நீதிமன்றம் கிரிமினல் மெட்ரோபாலிட்டன் எண் 1702/2024 CRL MPN number 1702/2004. Police காவல் முடிந்ததும் குற்றவாளி 17/7/2004 அன்று இந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது புகார்தாரர் சொர்ணம் பேபி முத்துக்காளை மற்ற இருவர் எஃப்ஐஆர் தவிர பிரிவு சேர்த்தல் மற்றும் குற்றம் சாட்டப்பட்டவர் மைவி 3 சக்தி ஆனந்தன் அல்லது திரு சக்தி சேர்த்தல் ஆகியவற்றுக்கான அறிக்கையை தாக்கல் செய்தார். குறிப்பிட்ட பிரிவுகள் இப்போது கட்டணம் TNPID the Tamil Nadu Protection of Interest of Depositors Act 1997, தமிழ்நாட்டு முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு சட்டம் 1997, சட்டம் 1997 பிரிவின் 5க்கு மாற்றப்பட்டது. பிறகு நேற்று போலீஸ் காவல் முடிந்தது. அதாவது 17/7/2024 அன்று குற்றவாளி திரு மைவி 3 சக்தி ஆனந்தன் ஆஜர்படுத்தப்பட்டார். இந்த நீதிமன்றத்தின் முன் இந்த மனுதாரர் குற்றம் சாட்டப்பட்டவர்.
ஒரு முக்கியமானவர் என்று அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி. அவர் இயக்குனரில் ஒருவர் மற்றும் பலவற்றை தொடங்கினார். பல்வேறு நிறுவனங்கள் அல்லது தயாரிப்புகள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதில் 10வது பாயிண்ட் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் 1987இல் SCC 364 பார் குஜராத் மாநிலம் பார் வெர்சஸ் மோகன்லால் ஜிதாமல் ஜி போர்வால் பின்வருமாறு கூறினார். பொருளாதார குற்றங்கள் நாசமாக்கினால் ஒட்டுமொத்த சமூகமும் வேதனைப்படும். மாநிலத்தின் பொருளாதாரம் சட்டத்திற்கு உட்பட்டு கொண்டு வரப்படவில்லை என்றால் அதை கொடிய கொலை குற்றமாக கூட கருதலாம்.